வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 39,137 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் 16,463 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் டெங்கு நோயால் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 19 பேர் பலியாகியுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் ஜனாதிபதி சமிஞ்சை காட்டினால் மட்டுமே உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தவர் என ஏற்றுக்கொள்ள முடியும் என வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி ஜெனிட்டா இதனை தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரையில் நீதி கிடைக்கவில்லை. உள்ளக பொறிமுறையில் எந்தவித நம்பிக்கையும் இல்லை. நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறைக்காகவே இதுவரை போராடிக் கொண்டிருக்கின்றோம். அத்துடன் 300க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் காணாமல் போயுள்ளன. இலங்கையில் சர்வதேச சிறுவர் தினத்தை கொண்டாடுபவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். சர்வதேச சிறுவர் தினமான அக்டோபர் 1ஆம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளோம். இந்த போராட்டத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இலங்கை அரசாங்கம் 75 வருட காலமாக தமிழ் மக்களை ஏமாற்றியது. இனியும் நாங்கள் ஏமாற தயாராக இல்லை. ஆகவே புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எமக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்வந்தால் மட்டுமே உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தவர் என எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் என வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி ஜெனிட்டா மேலும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான முதற்கட்ட பணிகள் குறித்து கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தலைமையில் தேர்தல் செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்கள், பிரதி மாவட்ட தேர்தல் ஆணையாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கு 11 பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் அதற்கு ஜனாதிபதி கையொப்பமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை ஏற்பாடு செய்வது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொது தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து போட்டியிடுவதற்கு முன்வருமாறு கூட்டணியிலிருந்து விலகிச் சென்ற ஏனைய பங்காளி கட்சிகளுக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. வவுனியாவில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் MA Sumanthiran தெரிவித்தார். அவ்வாறு குறித்த கட்சிகள் இந்த அழைப்பை ஏற்று மீண்டும் இணையாவிட்டால் இலங்கை தமிழரசு கட்சியாக தனித்து போட்டியிடுவதற்கும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு வெளியே தமிழர்கள் செறிந்து வாழும் கொழும்பு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் போட்டியிடுவது குறித்தும் பரிசீலிப்பதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்கள் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், தபால் மூலம் வாக்களிப்பு விண்ணப்பங்கள் எதிர்வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரையில் ஏற்றுக்கொள்ளப்படும். 1981ஆம் ஆண்டு முதலாம் இலக்க பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து 7 முதல் 14 நாட்களுக்குள் தபால் மூல வாக்குகளுக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். அதன்படி அனைத்து தபால் வாக்காளர்களும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான உங்களின் தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை நிறுவனத்தின் தலைவரால் சான்றிதழ் அளித்து உங்கள் விண்ணப்பங்களை பதிவு செய்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளிடம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தேர்தல் 2024 வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக கொண்டது. இதன்படி கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் பயன்படுத்தப்பட உள்ளது என்றார் அவர். ஜனாதிபதி தேர்தலில் சுயாட்சி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவளித்திருந்த Sri Lanka பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் பொதுஜன பெரமுனையில் இணைவதற்கு தீர்மானித்துள்ளனர். எனினும் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவளித்த ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைவதற்கு தீர்மானித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தரப்பினருக்கும் Sri Lanka பொதுஜன பெரமுனையை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய தரப்பினருக்கும் இடையே எதிர்கால அரசியல் செயல்பாடு தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் தேர்தல் அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் ஆளுநர் நவீன் திசநாயக்கா, எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய வேண்டும் என தெரிவித்தார். அவ்வாறு கூட்டணி ஒன்று உருவாக்கப்படுமாயின் பிரதம வேட்பாளராக சஜித் பிரேமதாசவை இருப்பார் எனவும் முன்னாள் ஆளுநர் நவீன் திசநாயக்கா குறிப்பிட்டார். அதே நேரம் இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ, இரு தரப்பினரும் இணைய வேண்டும் என நாம் விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். தற்பொழுது பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எனினும் அனைவரும் நாட்டுக்காக ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார். இதேவேளை குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த Sri Lanka பொதுஜன பெரமுனையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தங்களது தரப்பு மீண்டும் மஹிந்த ராஜபக்ச தரப்பினுடன் இணைய உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்துரைத்த கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவளித்த Sri Lanka பொதுஜன பெரமுனையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்னா ரணதுங்கா தங்களது தரப்பு வலதுசாரி கூட்டணி ஒன்றை உருவாக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். Sri Lanka சுதந்திர கட்சியில் உள்ள தரப்பினரும் Sri Lanka பொதுஜன பெரமுனையில் இருந்து விலகிய ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவளித்த தரப்பினரும் இணைந்து கூட்டணி ஒன்றை உருவாக்குவது தொடர்பில் கவனம் செலுத்துகின்றோம். அதே நேரம் Sri Lanka பொதுஜன பெரமுனை வலதுசாரி கொள்கையுடைய கட்சியாகும். எனவே அவர்களுடன் இணைவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்னா ரணதுங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட முடியாது. மாறாக அவ்வாறு செயல்பட்டால் அது அரசியல் கட்சியாகவே மாறிவிடும் என தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் VS Sivakaran தெரிவித்துள்ளார். வாழ்வுரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மாற்றங்களுக்கான மாற்று வழி எனும் கருப்பொருளில் அரசியல் கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் வேலை திட்டங்களுக்கு ஆதரவாக அரசாங்க சட்ட திட்டங்களுக்கு அமைய கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விநியோகிக்கப்படும் என வர்த்தகர் டட்லே சிறிசேனா தெரிவித்துள்ளார். பொலனறுவை பகுதியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் அரிசிக்கான அதிகபட்ச விலையை நிர்ணயம் செய்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்த போதிலும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விநியோகம் செய்யப்பட்டமையினால் மக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தன. கீரி சம்பா ஒரு கிலோ 260 ரூபாவாகவும், சம்பா ஒரு கிலோ 230 ரூபாவாகவும், ஒரு கிலோ நாட்டு அரிசி 220 ரூபாவாகவும், சிவப்பு அரிசி ஒரு கிலோ 210 ரூபாவாகவும் விற்பனை செய்யுமாறு கடந்த அரசாங்கத்தினால் உச்சபட்ச கட்டுப்பாட்டு விலை குறிப்பிட்டு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த உச்சபட்ச விலைக்கு அதிகமான விலையில் மக்கள் அரிசியை கொள்வனவு செய்திருந்தனர். இவ்வாறான பின்னணியில் சந்தையில் கீரி சம்பாவுக்கு தட்டுப்பாடு நிலவியது. இந்த நிலையில் கடந்த போகத்தில் கீரை சம்பா அதிகளவில் பயிரிடப்பட்டமையால் தற்பொழுது நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. தற்பொழுது நாட்டு அரிசி கிலோ ஒன்று 122 ரூபாவுக்கு விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படுகிறது. ஆகையால் உச்சபட்ச கட்டுப்பாட்டு விலைக்கு அமைய அரிசியை விற்பனை செய்வது மிகவும் கடினமான செயல்பாடாகும். எனினும் தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா முன்கொண்டு செல்லும் செயல்பாடுகளுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் அனைத்து அரிசி வகைகளையும் அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள உச்சபட்ச கட்டுப்பாட்டு விலைக்கு விநியோகம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தகர் டட்லி சிறிசேனா தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தின் போது அமைச்சர்கள் உட்பட அரசு அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்கள் விசாரணைகளின் பின்னர் மீண்டும் அரசு நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கு அமைய 59 அரசு நிறுவனங்களுக்கு குறித்த வாகனங்கள் வழங்கப்பட உள்ளதாக அந்த அலுவலகத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது அமைச்சர்கள் உட்பட அரசு அதிகாரிகள் பயன்படுத்திய பல வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலும், இலங்கை மன்ற கல்லூரிக்கு அருகிலும், காலி முகத்திடல் பகுதியில் உள்ள வாகன தரிப்பிடம் ஒன்றிலும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. V8 ரக சொகுசு வாகனம், ஜீப் ரக வாகனம், ரேஞ்ச் ரோவர், மொண்டீரோ உள்ளிட்ட சொகுசு ரக வாகனங்கள் இவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
ஐந்தாம் தர புலமை பரிசில் வினாத்தாள் கசிந்த சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்காக 7 பேர் கொண்ட சுயாதீன விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் திலக ஜெயசுந்தரவினால் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. சுயாதீன விசாரணை அதிகாரிகளும் சுயாதீன கண்காணிப்பு அதிகாரிகள் குழாமும் அந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. குறித்த குழுவின் விசாரணை அறிக்கையை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு பிரதமர் பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட புதிய அரசாங்கத்தின் அமைச்சர்களுக்கான விடயத்தனங்களை அறிவித்து விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பாதுகாப்பு, நிதி, பொருளாதார அபிவிருத்தி, கொள்கை வகுத்தல், திட்டமிடல் மற்றும் சுற்றுலாத்துறை, வலுசக்தி, விவசாயம், காணி மற்றும் கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்தொழில் மற்றும் நீர் வழங்கல் ஆகிய அமைச்சு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. அதற்கமைய பாதுகாப்பு அமைச்சின் கீழ் 26 நிறுவனங்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளன. தேசிய பாதீட்டு திணைக்களம், தேசிய பாதுகாப்பு நிதியம் உட்பட நிதி அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனங்களின் எண்ணிக்கை 62 ஆகும். இலங்கை மின்சார சபை உட்பட 11 நிறுவனங்கள் வலுசக்தி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. விவசாய அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிறுவனங்களின் எண்ணிக்கை 35 ஆகும். அதன்படி 134 நிறுவனங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் கீழ் உள்ள 5 அமைச்சுக்களுக்கு 165 நிறுவனங்கள் ஒதுக்கப்பட்டன. அதன்படி சட்டமா அதிபர் திணைக்களம், சிறைச்சாலை திணைக்களம் உள்ளிட்ட 38 திணைக்களங்கள் நீதி அமைச்சில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பரீட்சை திணைக்களம் உட்பட 45 நிறுவனங்கள் கல்வி அமைச்சின் கீழ் ஒதுக்கப்பட்டுள்ளன. விளையாட்டு அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள 15 நிறுவனங்களில் சுகததாச தேசிய விளையாட்டு அரங்கமும் அடங்கும். வர்த்தக அமைச்சானது கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களம் உட்பட 41 நிறுவனங்களை உள்ளடக்கியுள்ளது. சுகாதார அமைச்சுக்கு தேசிய சுகாதார ஆராய்ச்சி நிறுவனம் உட்பட 26 நிறுவனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு கீழுள்ள 6 அமைச்சுக்கள் 142 நிறுவனங்களை கொண்டுள்ளன. பௌத்த மத விவகார திணைக்களம் உட்பட 53 நிறுவனங்கள் பௌத்த சாசன மற்றும் மத கலாச்சார அமைச்சின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவின் மும்பையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் காணப்படுவதாக அந்த நாட்டின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவல்களை அடுத்து மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி வழிபாட்டு ஸ்தலங்கள், போக்குவரத்து நிலையங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள இடங்களில் ஒத்திகை பாதுகாப்பு பயிற்சிகள் நடத்துமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நசரல்லாவை இலக்கு வைத்து லெபனானின் பெய்ரூட் மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. எனினும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்திய கட்டிடத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் இருந்தமை இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. பெய்ரூட்டில் புதிதாக 7 வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு சொந்தமான ஆயுதங்களை சேமித்து வைத்திருப்பதாக கூறப்படும் கட்டிடத்தை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த வான்வழி தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டதுடனும் 91 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் லெபனான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் இதுவரையில் 800க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவுடனான நட்பு இஸ்ரேலுக்கு கிடைத்த வரமென அந்த நாட்டின் பிரதமர் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். ஐநா மாநாட்டில் பேசிய அவர் வரம் என்ற தலைப்பில் ஒரு வரைபடத்தையும் சாபம் என்ற தலைப்பில் மற்றொரு வரைபடத்தையும் மேடையில் காட்டினார். இந்தியா, சவுதி, எகிப்து, சூடான் ஆகிய நாடுகள் வரமாகவும் ஈரான், ஈராக், சிரியா, ஏமன் ஆகிய நாடுகள் சாபமாகவும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அந்த சமயம் அவ்விரு வரைபடங்களிலும் பலஸ்தீனம் இடம்பெறாமல் இருந்தது. அவர்களின் தனிநாடு கோரிக்கையை இஸ்ரேல் அங்கீகரிக்காது என்பதனை சுட்டிக்காட்டுவது போல அமைந்திருந்தது. பலஸ்தீனத்தை தனிநாடாக இந்தியா அங்கீகரித்துள்ள போதும் பிரதமர் மோடியின் ஆட்சியில் பாதுகாப்பு, தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் இந்தியாவும் இஸ்ரேலும் இணைந்து பணியாற்றி வருகின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.